ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு ஒரு எச்சரிக்கை வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு ஆபத்தான எதிரி உன் அருகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எதிரியானவர் யாரென்று தெரியாமல் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். இன்று உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற அந்த எதிரிகளினுடைய பெயரை அம்மா உனக்கு சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் யார் என்பதையும் அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் இந்த எதிரிகள் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துரோகங்களும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, பொதுவாக வாழ்க்கையில் நாம் நாமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரச்சனைகள் என்று சுற்றி இருப்பவர்களால் வரும் பொழுது நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடிவது கிடையாது. பொதுவாக வாழ்க்கையில் பிரச்சனை என்பது உன்னால் உருவாகவில்லை, மற்றவர்களால் உருவாகிறது என்றால் அவர்கள்தான் உன்னுடைய எதிரியாக இருக்க முடியும். என் பிள்ளையே, சில எதிரிகள் வெளியில் இருந்து வருவது கிடையாது. அவர்கள் உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா சொல்கின்ற இந்த எதிரிகள் உன் அருகில்தான் இருக்கிறார்கள். முதலில் இவர்களை விரட்ட வேண்டும். என் பிள்ளையே, இவர்களை விரட்டினால் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த பாதி பிரச்சனைகளுக்கு உனக்கே விடை கிடைத்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல தெளிவும் பிறந்துவிடும். என் பிள்ளையே, அடுத்தவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு சிலருக்கு புரிவதில்லை. மற்றவர்களின் மனதினை காயப்படுத்துவதற்கு சற்றும் யோசிப்பதில்லை. யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் மனது வேதனைப்பட்டாலும் சரி, அவர்கள் கண்ணீர் வடித்தாலும் சரி, எதற்கும் இங்கு யாரும் அஞ்சுவது இல்லை. யாருக்காகவும் இங்கே மனதில் சிறு துளி அளவு கூட இரக்கம் காட்ட இங்கு மனிதர்கள் தயாராக இல்லை. என் தங்கமே, அப்பேற்பட்ட உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை கைகட்டி சிரிக்கத்தான் சுற்றி வருவார்களே தவிர ஒருவரும் அந்த கஷ்டத்திற்கு உனக்கு தீர்வு சொல்ல மாட்டார்கள். சிலரை வாழ்க்கையில் என் குழந்தை அதிகமாக நேசிப்பாயானால் அவர்கள் மூலமாகவே ஒரு துரோகத்தை சந்திக்கும் பொழுது இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுத்துவிடும். நல்ல நாளில் வாழ்க்கையில் பல எதிரிகள் சூழ்ந்து நின்று மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த துணிந்து விடுவார்கள். இத்தனை சம்பவங்களும் நடந்து ஏதோ ஒரு நிலையில் என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுது அம்மா உன்னுள் இருக்கின்ற இந்த ஆபத்தான எதிரிகளின் பெயர்களை நான் சொல்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, முதலாவது அந்த எதிரி யார் தெரியுமா? இந்த எதிரிதான் மிகவும் மோசமான எதிரி. இந்த எதிரியின் பெயர் கோபம். என் குழந்தையே, கோபம் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். கோபம் உன்னை அவசரப்பட்டு எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் வெளியிலே தள்ளும். அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை உன்னால் மீண்டும் சமாளிக்கவே முடியாது. அந்த நேரத்தில் பேசிவிட்டு அதன் பிறகு நீ பேசியது தவறு என்று உணர்வதாலும் கூட நீ யாரை பார்த்து பேசினாயோ அவர்களால் அதை மறக்க முடியாது. காலம் முழுக்கவும் அது அவர்கள் நினைவில் நின்று உன் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. இரண்டாவது நபரின் பெயர் என்ன தெரியுமா? அவரின் பெயர்தான் பயம். என் பிள்ளையே, இந்த பயம் உன்னை வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் அடுத்த அடியெடுத்து வைக்க விடாமல் உன்னை பின்னோக்கி தள்ளிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளும் உன்னை முன்னேற விடாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்றால் எந்த செயலையும் துணிச்சலோடு செய்வதற்கு உனக்கு மனம் வேண்டும். பயம் என்ற ஒன்று உனக்குள் இருக்கக்கூடாது. மூன்றாவது நபரின் பெயர் என் பிள்ளையே, அவரின் பெயர்தான் அகந்தை. என் தங்கமே, அகந்தையானது உனக்கு இருக்கின்ற தவறுகளை உணர விடாது. நீ செய்கின்ற தவறுகளை அது உணரவே விடாது. தான் தான் பெரியவன், தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தனக்கு தெரியாதது எதுவும் கிடையாது, தனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ யார் எனக்கு சொல்வதற்கு என்று உன் அருகில் இருப்பவரை உன்னோடு எப்பொழுதும் இருக்க விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான்காவது நபரினுடைய பெயர் சோம்பல். என் பிள்ளையே, இந்த சோம்பல் உன்னுடைய அனைத்து இழப்புக்கும் காரணமாக மாறியிருக்கிறது. நீ அடைய நினைக்கும் இலக்கை அடைய விடாமல் தடுத்து நிறுத்தும். எந்த இலக்கை நோக்கி என் பிள்ளை பயணிக்கின்றாயோ அந்த இலக்கை உன்னை அடைய விடாமல் அது தடுத்து நிறுத்திவிடும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் உடனே செய்ய வேண்டும். காலம் தாழ்த்தி செய்யலாம் என்று நினைத்தால் உனக்கு சோம்பேறித்தனம் வந்துவிடும். அந்த செயலும் அப்படியே கிடப்பில் கிடந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஐந்தாவது நபரினுடைய பெயர்தான் பொறாமை. பொறாமை என்பது உனக்குள் வந்துவிட்டது என்றால் உன்னை பார்க்கின்ற மற்றவர்களை எல்லாம் அது உன்னை பார்த்து வெறுக்க வைக்கும். ஒருவருக்கு பொறாமை எண்ணங்கள் இருக்கிறது என்றால் நம் நிலையை கண்டு அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் என் தங்கமே, அவர்கள் மீண்டும் உன்னிடத்தில் பேசுவதற்கு நிச்சயமாக வருந்ததான் செய்வார்கள்.
இது போன்றவர்களோடு பேசினால் நமக்கு தான் கஷ்டம் என்று நினைப்பார்கள். அதனால் ஒரு நாளும் பொறாமைப்படக்கூடாது. அம்மா சொன்ன இந்த ஆபத்தான எதிரிகளின் பெயர்களை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த ஐந்து பேரும் உனக்குள் இருந்தால் அவர்களை உடனே நீ விரட்டி அடித்து விடு. உனக்குள் இவை இல்லாத பொழுது உன் எதிரில் மற்றவர்கள் இதை செய்வார்கள் என்றால் உனக்கு அது சாதாரணமாக தோன்றும். அவர்களுக்கு இவைதான் எதிரியாக நிற்கிறது. அவர்கள் இந்த எதிரியை அவர்கள் வாழ்க்கையில் இருந்து விரட்டாதனால்தான் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயரை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இந்த ஐந்து எதிரிகளையும் நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் கவனமாக இருந்து விரட்டிவிட வேண்டும். என் பிள்ளையே, சுகம், பயம், அகந்தை, சோம்பல், பொறாமை இந்த ஐந்து பேரும் என் பிள்ளையே உனக்குள் இல்லை என்றால் மிகவும் சந்தோஷம். ஒருவேளை இதில் யாரேனும் ஒருவர் உனக்குள் இருக்கிறார் என்றால் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை எல்லாம் உனக்கு எதிரியாக இருந்து நீயே தடுத்து வைத்திருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அடுத்தவனுக்கு இவை எல்லாம் இருக்கிறது என்றால் அதை நினைத்து வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அடுத்தவன் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நிச்சயமாக ஒரு நாளும் நீ சிந்திப்பது கிடையாது. அவனுக்கு என்ன தோன்றுகிறதோ அதைதானே அவன் செய்கிறான். அடுத்தவர்கள் செய்வது எல்லாம் தவறு என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அவரவர் செய்கின்ற செயலுக்கு பலனை அவரவர்கள் வந்து அனுபவித்துக் கொள்வார்கள். இந்த பக்குவத்தோடு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ நல்லபடியாக நடத்துவாய். ஆனால் என்றும் இந்த வராகி என்னுடைய அன்பில் என் பிள்ளை நீ இந்த எதிரிகளை எல்லாம் உன்னை நெருங்க விடாமல் பார்த்துக்கொள். உனக்கு நீயே சூனியத்தை வைத்து கொள்ளாதே. மற்றவர்கள் வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அல்லவா? எல்லா சூழ்நிலைகளிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக திரும்பிவிடும். எதிராக எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிட்டது என்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களையும் நீ எதிரியாக சம்பாதித்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நல்ல நேரம் இருக்கிறது. உனக்கென்ற மகிழ்ச்சியான தருணம் இருக்கிறது. இனிமேலாவது உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் உன் எதிர்காலத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு நீ சரியான பாதையில் செல்லும் பொழுது உனக்கு எல்லாமே சந்தோஷமாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்றென்றைக்கும் இந்த வராகி என்னுடைய அன்பில் நீ நல்ல பிள்ளையாக இருந்து விடுவாய். ஆனால் என் தங்கமே, இனிமேலும் உனக்கு சந்தோஷம் கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இனிமேலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நீதான் பொறுப்பு என்பதையும் முதலில் உணர்ந்து கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.